வணக்கம், நான் வதனி கண்ணன். இந்த காணொளி ஸ்ரீலங்காவில் எடுத்த காணொளி. 23ஆம் தேதி டிசம்பர் மாதம் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் போக்கில் இந்த காணொளி எடுத்துறான். அதை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு இரவு நேர பயணம். இந்த காணொளி பார்க்குறதுக்கு முந்தி என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் என்ன காணொளி போடுறதுக்கு ஊக்குவிக்கும். அடுத்தது நீங்கள் இந்த காணொளி பார்க்கல லைக் பண்ணிட்டு பாருங்க. சரி, நான் இப்போ இந்த காணொளி எங்கே எடுத்தேன்னு சொல்கிறேன். நாங்கள் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு காரில் தான் போனாங்க. போய்கொண்டிருக்கக்குள்ள கொழும்புல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தோடனே கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் ஆரம்பிச்சிட்டுது. சிலாபம் வரைக்கும் தான் கூடுதலாக இருந்துச்சுது. இப்போ இந்த அதுக்கு பிறகு சிலாபத்துக்கு இங்கால இடைக்கடை தான் இருந்தது. அதனால் நான் சிலாபம் வரைக்கும் தான் காணொளி எடுத்திருக்கேன். அதே பிறகு நான் இடைக்கடை தான் எடுத்துறேன். ஆனால் அதை இந்த காணொளியில் அதை நான் சேர்க்கையில். இதே மாதிரி கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் வந்து யாழ்ப்பாண பகுதிகளில் இருக்கிறையில் இல்லை என்று சொல்லலாம். கூடுதலாக வந்து கொழும்பு அங்காள் பக்கங்களில் தான் இருக்குது. யாழ்ப்பாணத்துலேயும் எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடுறவேன்னு சொல்லி அதுவும் காணொளி எடுத்திருக்கேன். அதில் நான் அடுத்தடுத்த காணொளிகளில் போட்டுக்கொள்கிறேன். ஆனால் இந்த காணொளியை பார்க்கக்குள்ள எனக்குமே யூரோப்பில் கிறிஸ்மஸ் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. ஆனால் யூரோப்பில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இங்கே வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதான் வித்தியாசம். அடுத்தது யூரோப்பில் வந்து அநேகமாக எல்லா சமயத்தாக்கள வீடு வழியாகவும் கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணியிருக்கோம். இங்கே அப்படி இல்லை ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ பார்த்தா எல்லா வீடுகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வரும் போல இருக்கு. என்ன நான் போன சில வீடு வழியாக இந்த பாலம் பிறந்த செட்டியை வச்சிருக்கிறோம். ஆனால் சுத்த சைவக்காரர், எங்களோட சௌரத்தின் வீடு அது. சரி, நான் என்னுடைய காணொலியை இதோடு நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.